ஹலோ விவர்ஸ், இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் காலமானார். இதையடுத்து மியாட் மருத்துவமனையிலிருந்து அவருடைய உடல் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. மியாட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். அவருக்கு இன்று அதிகாலை தீவிர சிகிச்சையானது வழங்கப்பட்டது. 7 மணி அளவில் அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமடைந்து ஐசியூவில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் இன்று காலை மரணமடைந்தார். சில வாரங்களுக்கு முன்பே ரொம்பவே அவருடைய உடல் மோசமாக இருந்தது. தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த சில வாரங்களுக்கு முன்பே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அப்போது அவருடைய உடல்நிலை மோசமானதாக இருந்ததாக செய்திகள் வெளியாகியது. இந்த நிலையில் அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது என்று ரசிகர்கள் மத்தியிலேயே ரொம்ப வைரலாக பரவிச்சு. மேலும் மோசமாகி கொண்டே இருந்ததுனால அவருடைய கட்சி பணிகள் கூட கொஞ்ச நாள் செய்ய முடியாமல் இருந்தது. அதனால் ரசிகர்கள் தொண்டர்கள் அங்கங்கே குவிந்து வருகிறார்கள் என்று செய்திகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வப்போது வெளியானது. மேலும் தேமுதிக விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வரக்கூடிய மியாட் மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வரக்கூடிய மியாட் மருத்துவமனைக்கு சுமார் 10 போலீசார் பேரிகார்டுகளுடன் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டிருந்தனர். அதாவது பேரிகார்டுகளுடன் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டிருந்தனர். மேலும் இந்த நிலையில் அவருக்கு அவ்வப்போது இப்படி உடல்நிலை மோசமாவது வழக்கம். இதற்காக அவர் வெளிநாட்டில் இதுக்கு முன்னாடி சிகிச்சை பெறுவதும் வழக்கம். ஆனால் இந்த முறை அவருடைய உடல்நிலை மிகவும் நலிவுற்றதாக கூறப்பட்டது. அவருக்கு இதயில் ஏற்பட்ட பாதிப்பு, இரத்த கொதிப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அவர் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார் என்பது மருத்துவமனையில் குறிப்பிடப்பட்ட தாள்கள். அவருடைய உடல்நிலை மோசமாகி வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் கூட அறிவிப்பு தெரிவித்திருந்தனர். ஆனால் அவருடைய உடல்நிலை அதன் பின்பு சரியாகி டிஸ்சார்ஜ் எல்லாம் ஒரு முறை செய்யப்பட்டனர். தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கூட சமீபத்தில் கூட விஜயகாந்த் கலந்து கொண்டார். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாச்சு. அதன் பின்பு நேற்று விஜயகாந்த் உடல்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீண்டும் மோசமாகி தொடங்கியிருக்கு. முக்கியமாக அவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த லாஸ்ட் கட்டத்தில் கொரோனாவோட தொற்று ஏற்பட்டதுனால சுவாச தொற்று அதிகமாக ஏற்பட்டது. இதில் அவருடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேற்று மோசமடைந்து ஐசியூவில் சிகிச்சை கொடுத்துருக்காங்க. குணம் அடையாமல் அவர் தற்போது மரணம் அடைந்திருக்காரு. மேலும் இதனால் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் கடந்த சில நாட்களாக பேச முடியாமல் பெரிய உடல்நல அசைவுகள் இன்றியும் கழித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அவருக்கு இருந்த பாதிப்புகள் ப்ளஸ் தற்போது வந்த கொரோனா இவை சேர்ந்துதான் மரணத்திற்கு காரணமாக அமைந்தது என்பது மருத்துவமனைகளுடைய கூற்று.
இதையடுத்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தற்போது காலமானதுனால தொண்டர்கள் பெரும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இதையடுத்து மியாட் மருத்துவமனையிலிருந்து அவருடைய உடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கிடையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். விஜயகாந்த் உடல் எப்படி கொண்டு வரப்பட்டது, அவர் உடல் கொண்டு வரப்படக்கூடிய வழியில் என்னென்ன நடந்து என்பதை பற்றிய விவரங்களை இப்போ தெளிவாக ஷேர் பண்ணுறேன். மருத்துவமனையில் அவர் மரணம் உறுதி செய்யப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் உடனடியாக செய்யப்பட்டு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டது. அங்கே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட பின் போலீஸிடம் கொடுக்கப்பட்ட டிஸ்சார்ஜ் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டு ஆம்புலன்ஸில் உடலானது ஏற்றப்பட்டது. பின்னர் போலீஸ் வாகனம் பின்னால் அணிவகுக்க ஆம்புலன்ஸ் பாதுகாப்போடு சென்றது. ஆனால் அதற்கு முன்பே விஜயகாந்த் வீட்டில் தொண்டர்கள் கூட தொடங்கிவிட்டனர். அங்கே அவருடைய உடலை காண காத்திருந்தனர். விஜயகாந்த் உடல் வந்ததும் அதை பார்த்து தலையில் அடித்து கொண்டு அழுதனர். கண்ணீர் விட்டு கதறி கத்தினர். விஜயகாந்த் உடல் வந்த ஆம்புலன்ஸை சுற்றி கொள்ள அவர்கள் முயன்றாலும் போலீசார் தடுத்து பின்போ ஆம்புலன்ஸ் விட்டு வாசல் உள்ளே வர செல்லக்கூடிய வகையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு செல்லப்பட்டது. இதன் மூலம் நேரடியாக வீட்டின் முன்பக்கம் விஜயகாந்த் உடல் கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்தில் வீட்டை சுற்றி நின்று கொண்ட விஜயகாந்த் தொண்டர்கள், ரசிகர்கள் பெருத்த குரலில் கோஷமிட்டு கதறி அழுதனர். தற்போது இந்த சம்பவம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வீட்டுக்கு கொண்டு வர போட்ட போது நடந்தது. மேலும் தற்போது இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைரல் ஆகிட்டு இருக்கு. நல்ல நடிகருமான தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் இருந்தது பலரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவங்கவுங்க தங்களுடைய இரங்கல்களை வந்து சமூக வலைத்தளங்க பக்கங்களில் தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்களுடைய இரங்கலை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே போல் விஜயகாந்த் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய நியூஸ் நம்ம சேனலில் இன்றைய நாள் விஜயகாந்த் பற்றி போடப்படும். அதை எல்லாத்தையுமே அப்டேட்டோட உடனுக்குடனே அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற அப்டேட்டான நியூஸை உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.